Hi friends, Siragadikka Aasai lovers, இன்றைக்கான எபிசோட் என்னென்னு பார்க்கலாமா? சீதாவும் அவங்க அம்மாவும் போயிட்டு அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டருக்கு வந்து thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அது யாருன்னு பார்த்தா நம்ம சீதாவோட லவ்வர் தான். ஆனால் அவங்க அம்மாவுக்கு தெரியாதுல்ல. கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி என் பையனை வெளியே கொண்டு வந்ததுக்கு, ஒரு அவங்க சிட்டிக்கிட்டேருந்து காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக போயிட்டாங்க. அப்போ வந்து இவங்க பேசிகிட்ருக்காங்க. அப்புறமா உள்ளே வாங்க, வீடெல்லாம் சுற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து பின்னாடி வந்து சீதாவை இழுத்து, இப்போ நம்ம லவ் பண்ணுற விஷயத்த உங்கள் அம்மாகிட்ட சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, நம்ம நல்லபடியாக பேசிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச சொல்கிறாங்க. அவங்களும் வீட்டில் சுற்றி பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூ பழம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுலேருந்து பூ எடுத்து சீதா தலையில் வச்சு விட்றாங்க. அதை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ந நல்லவங்க போல், நம்ம பொண்ணு நம்ம பொண்ணு இங்கே வாழ்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் ஒரு ஆசை வருது. அப்புறம் சரி கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெளியே வராங்க. இதே மாதிரி போயிட்டு நம்ம முத்து மாமாவையும் உங்கள் மாமாவையும் போய் பார்த்துட்டு இன்னும் நன்றி சொல்லிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஐயோ அங்கேயா, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நமக்கு மு மீனாவுக்கு வந்து ஒரு ஆர்டர் வருது. அங்கேயே அந்த சின்னமணி வந்து எப்போவுமே எனக்கு தானே ஆர்டர் கொடுப்பீங்க, நீங்கள் என்ன இப்போ இப்போ முளைச்சி வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. இப்போது வந்து அந்த மாதிரிலாம் இல்லைம்மா, இது வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, இதில் வந்து யாருக்கு நல்ல திறமை இருக்கோ அவங்களுக்கு தான் பார்த்து கொடுக்குறாங்க. அப்போ ஏன் எனக்கு திறமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா உங்களுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு வந்து அவங்களோட டெக்கரேஷனு ஆர்டர்ஸு எல்லாமே போயிட்டு அவங்கக்கிட்ட ஃபோட்டோலாம் காமிச்சிது. அதை பார்த்தோன்னே மீனா அவங்களுக்கு பிடிச்சிருச்சி, மீனாவோட டெக்கரேஷன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க, அதனால தான் அந்த பொண்ணு வந்திருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி இப்போ என்ன சொல்ல, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு, இப்போ முன்னாடியே நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணணும், அப்போ தான் அந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா நீங்கள் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க, எப்போவுமே நீங்கள் தான் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொடுப்பீங்க, இப்போ என்ன நீங்கள் எங்கக்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா இல்லை இல்லை சரி நான் பார்த்துட்டு சொல்கிறேன், இப்போ நீ சொன்னீங்கன்னா நான் பத்து நிமிஷத்தில் கூட நான் இந்த காசு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சின்னமணி அம்மா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே மீனா, உங்களை மாதிரி யாரையும் உடச்சி கீழே பிடிச்சி இழுத்துலாம் நாங்கள் மேலே வரல, உழைச்சி தான் நாங்கள் மேலே வரோம், எங்களாலேயும் முடியும், ஒரு ரெண்டு நாள் டைம் இருக்குல்ல, அப்போ நானும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கக்கிட்ட சவால் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறா. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே முத்து கேட்குறேன், என்ன அந்த ஆர்டர் கிடச்சதா அப்படின்ட்டு. கிடைச்ச மாதிரி தான், என்ன கிடைச்ச மாதிரி சொல்கிற, எனக்கு புரியலை அப்படின்னு. டெபாசிட்டாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா கட்டணுமாங்க, நான் என்ன எனக்கு என்கிட்ட காசு வேறு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுக்கெல்லாம் ஒன்று பிளான் பண்ணலாம் இரு, நான் அப்பாவுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு அவ மீனாக்கும் புரியலை. அப்பா கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு பேசுகிறாங்க. இந்த மாதிரி மீனா ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் கேட்டிருக்காங்கப்பா, இதில் வந்து ஒரு இந்த ஆப்போசிட்டில் வந்து சின்னமணி அம்மா இருப்ப சொல்லுவாங்க இருப்பாங்கள்ல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. யார் அது? அதுக்குள்ளே ஸ்ருதி வந்து டப்பிங் பண்ணாங்கல்ல, என்ன கண்ணு சாப்பிட்டியா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணாங்களா. எல்லோரும் அதுக்கப்புறமா சிரிச்சுட்டு இப்போ தான் எனக்கு புரியுது. இப்போது விஜயா சொல்கிறாங்க, இப்போ நீ எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து உட்காந்து வச்சுருக்கேன்னு தெரியுது, அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இந்த வீட்டு பத்திரம் வச்சுருக்கல, அது மேலே ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வேணும்னு சொல்லி இப்போ நீ கேட்க போகிற உங்கள் அப்பா கிட்டே, அதனால தானே நீ இப்போ கூப்பிட்டு உட்கார வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனாக்கு இதெல்லாம் கேட்டோடனே ஷாக் ஆகிட்டது, ஏன் இவங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாளைக்கான வீடியோ உங்களுக்கு வரும். Thank you, bye.